Dry fruit மாலைக்கு முந்திரி வந்து நல்ல குவாலிட்டியாக வாங்கிக்கோங்க. நல்லா முழு முந்திரியாக இருக்கட்டும். அப்போ தான் உங்களுக்கு அந்த ட்ரை ஃப்ரூட் மாலை கோர்க்கிறப்ப பார்க்குறதுக்கும் நல்ல லுக்காக இருக்கும். இப்போ முந்திரி திராட்சை எல்லாமே வந்து நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ட்ரை ஃப்ரூட் மாலை எப்படி கோர்க்கிறதுங்கிறத பார்க்கலாம். இப்போ முந்திரி திராட்சையெல்லாம் நான் இந்த மாதிரி கவர்களில் போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி கவர்களில் போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம இந்த மாதிரி பேக் பண்ணி எடுத்துக்கணும். எல்லாமே இந்த மாதிரி இருக்கணும். அதாவது இப்போ இந்த முந்திரியில் வந்து இந்த அளவுக்கு வந்து நீங்கள் நல்லா சன்னமாக கட் பண்ணி எடுத்துடணும். இந்த அளவுக்கு வந்து பேக்கிங் பண்ணிக்கணும். நான் வந்து சீலிங் மிஷினில் பேக் பண்ணியிருக்கேன். எங்கிட்ட சீலிங் மிஷின் இருந்தது அப்படிங்கிறதுனால நான் வந்துட்டு இந்த அளவுக்கு இந்த பெரிய கவரில் போட்டு சீலிங் மிஷினில் வச்சு பேக் பண்ணிட்டேன். இப்போ இந்த சீலிங் மிஷினில் வச்சு நம்ம இந்த மாதிரி பேக் பண்ணுறப்ப நம்மளுக்கு எந்த அளவு வேணுமோ அதே அளவுக்கு வந்துடும் பாருங்கள். இப்படி வச்சுட்டு நான் வந்து சீலிங் மிஷினில் பேக் பண்ணிட்டேன். அதனால் வந்துட்டு எனக்கு நல்லா சின்னதாக வந்துச்சு. அளவு வந்து கரெக்டாக வரும் உங்களுக்கு. சீலிங் மிஷின் அப்படின்னா பாருங்கள் கரெக்டாக வந்துடும் சைஸு. இப்போ பேக் பண்ண இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் பாருங்கள் இந்த மாதிரி வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு வந்து பிஸ்தா வச்சுருக்கேன், அப்புறம் வந்து திராட்சை, அப்புறம் முந்திரி, திரும்பவும் திராட்சை, திரும்பவும் முந்திரி, இந்த மாதிரி வச்சு நம்ம லைனாக வச்சுக்கணும். இப்போ நம்ம பேக் பண்ணியிருந்தது வந்து ஒன்றுக்கு ஒன்று நான் ஜாயின் பண்ணியிருக்கேன்.
செல்லோ டேப் ஒன்று எடுத்துக்கோங்க. சாதாரணமாக நம்ம யூஸ் பண்ணக்கூடிய செல்லோ டேப் தான் இது. கிளாஸ் கவர் மாதிரி இருக்கிறதுனால அந்த செல்லோ டேப் வந்து இப்போ நீங்கள் இந்த முந்திரி திராட்சை பேக் பண்ணியிருக்கிறது வந்து அப்படியே நீட்டாக சேஃபில் வச்சு ஒன்று பக்கத்தில் ஒன்று அப்படியே ஒட்டிகிட்டே வந்துட்டிங்கன்னா பேக் சைடில் அந்த செல்லோ டேப் போயிடும். ஃப்ரண்ட் சைடில் இருந்தாலும் உங்களுக்கு கவர் இது கலர்லேயும் அதுவும் இருக்கிறதுனால உங்களுக்கு அது தெரிஞ்சுக்காது, ஒட்டின மாதிரியே தெரியாது, நீட்டாக இருக்கும்.
இப்போ எந்த அளவுக்கு வந்து பேக் பண்ணியிருக்கீங்களோ இந்த ட்ரை ஃப்ரூட்ஸு அதே அளவுக்கு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வெட்டிங் கார்டு, இந்த மாதிரி வெட்டிங் இன்விடேஷன் இருக்கும் இல்லையா, அந்த அட்டையிலேருந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு நீங்கள் ஸ்ட்ரைட்டாக மாலைக்கு வச்சுருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்துட்டு இந்த மாதிரி அட்டை கட் பண்ணி எடுத்துக்கணும். அந்த அட்டை மேலே இது வச்சு இப்போ நம்ம வந்து டெக்கரேஷன் பண்ண போகிறோம். இதுக்கு கம்மெல்லாம் ஒன்றுமே நம்ம யூஸ் பண்ணாமல் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத தான் இப்போ பார்க்கலாம்.
நம்ம பேக் பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த முந்திரி திராட்சை ட்ரை ஃப்ரூட்ஸை எடுத்துக்கிட்டு இப்போ நீட்டமாக கட் பண்ண அந்த அட்டையில் அதே மாதிரி செலோ டேப் வச்சு அப்படியே ஒட்டிகிட்டே வந்துடுங்க. உங்களுக்கு அந்த கவர் வந்து தெரியாது, நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ நம்ம கம்மு யூஸ் பண்ணாமையே இது ஃபுல்லாக இதே மாதிரி செலோ டேப் யூஸ் பண்ணியே அப்படியே வந்து ஒட்டி விட்டுருங்க.
அதுக்கப்புறமா நம்ம இந்த மாதிரி லேஸ் கடைகளில் கிடைக்கிது உங்களுக்கு, இது வாங்கிக்கோங்க. இதை எடுத்து வந்து இதில் அப்படியே நம்ம சுற்றிக்கிட்டே வரணும் இந்த மாலையில்.
இப்போ செலோ டேப்பில் இந்த லேஸை நல்லா பேக் சைடில் ஒட்டி விட்டுருங்க.
நம்ம கம்மே எதுவுமே யூஸ் பண்ணவே வேண்டியதில்லை. இந்த மாலையை கட்டுறது ரொம்ப வந்து இப்போ நம்ம அப்படியே சுற்றிட்டே வர வேண்டியது தான். இந்த லேஸ் வந்து அப்படியே அடியில் விட்டுட்டு அப்படியே எடுத்துகிட்டே வரணும் இந்த மாதிரி. அப்புறமா வந்து நம்ம சுற்றிட்டே வந்தோம்னா ஈஸியாக இருக்கும்.
இப்போ ட்ரை ஃப்ரூட் மாலை வந்து ரெடி பண்ணிட்டேன். இந்த மாதிரி லேஸ் வந்து சுற்றி இருக்கேன் பாருங்கள். அதுக்கப்புறமா மேலே வந்துட்டு இந்த மாதிரி சாட்டின் ரிப்பன் கொடுத்துருக்கேன். இந்த இடத்துல வந்துட்டு நீங்கள் சாட்டின் ரிப்பன் கொடுக்குறப்ப நம்ம ஃபேப்ரிக் க்ளூ யூஸ் பண்ணிக்கலாம். அது வந்து சாதாரணமாக நம்மளுக்கு கடைகளில் கிடைக்கும். அது யூஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பின்னால் வந்து அட்டாச் பண்ணிக்கோங்க. இங்கே வந்து நம்ம இந்த மாதிரி சுற்றி கொண்டு வந்திருக்கிறதுனால ட்ரை ஃப்ரூட்ஸ் நம்ம எடுத்து யூஸ் பண்ணுறப்ப நம்ம சுலபமாக எடுத்துக்க முடியும், வேஸ்ட்டும் ஆகாது. இப்போ ஃபங்க்ஷன் முடிஞ்சதுன்னா இந்த மாலையில் இருக்கக்கூடிய இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாமே நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம கவர்கள் போட்டு தான் இந்த மாதிரி பேக் பண்ணியிருக்கோம். அடியில் வந்து க்ரிப்புக்காக இந்த மாதிரி அட்டை கொடுத்து மேலே இந்த மாதிரி வச்சுருக்கிறதுனால உங்களுக்கு ஈஸியாகவும் இருக்கும். Dry fruits மாலை ரெடி ஆயிருச்சு. எங்கள் அண்ணா அண்ணியோட ஃபோட்டோ இது. எங்கள் சின்னண்ணனுக்கு அறுபதாம் கல்யாணம் அப்படிங்கிறதுக்காக அவங்களுடைய ஃபோட்டோ வச்சு Dry fruits மாலை இந்த மாதிரி நான் ரெடி பண்ணியிருக்கேன். இங்கே வந்து ரெண்டு பூ மாதிரி இந்த மாதிரி ஒட்டியிருக்கேன். அப்புறம் கீழேயும் அதே மாதிரி ஒரு டிசைன் வச்சு ஒட்டியிருக்கேன். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸி தான். இது எல்லாருமே செஞ்சிடலாம். நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு அட்டை இன்விடேஷன் கார்டு இருந்தால் போதும். அதை வந்து கட் பண்ணிவிட்டு Dry fruits வச்சு இந்த மாதிரி லேஸ் சுற்றிக்க வேண்டியது தான். அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஃப்ளவர் டிசைன்ஸ் வச்சு நம்ம ஈஸியாக டெக்கரேஷன் பண்ணிக்கலாம். இதே மாதிரி நிறைய மாலைகள் டிசைன்ஸ் எல்லாமே என்னுடைய சேனலில் இருக்குது. இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கு வேண்டியது பிளேட் டெக்கரேஷன் எல்லாமே என்னுடைய சேனலில் இருக்குது. அதனுடைய லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், பாருங்கள். மறக்காமல் என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இப்போ ரெண்டு மாலை ரெடி ஆயிருச்சு. Dry fruits மாலை ரெண்டு மாலை ரெடி பண்ணியிருக்கேன். இந்த பாக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஜவுளி கடைகள்லையெல்லாம் நம்மளுக்கு சாரீஸ் எல்லாம் போட்டு வர்ற பாக்ஸில் வந்து இந்த மாதிரி டெக்கரேஷன் பண்ணியிருக்கேன். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ப்ளவுஸ் பிட் இருக்கும் இல்லைங்களா, அது வந்து சைடெல்லாம் ஃபுல்லாக மடித்து இந்த மாதிரி உள்ளே கொடுத்து பேக் பண்ணிட்டேன். அதில் வந்து இந்த மாலை வந்து இந்த மாதிரி வச்சுருக்கேன் நான் ரெண்டு மாலையுமே. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இப்போ இந்த மாதிரி நம்ம பாக்ஸுகளில் போட்டு இப்படி டெக்கரேஷன் பண்ணி வைக்கிறப்ப பார்க்குறதுக்கே வந்து உங்களுக்கு நீட்டாக இருக்கும்.
ஆனைமலையில் இருக்கக்கூடிய எங்கள் சின்னண்ணாண்ணினுடைய அறுபதாம் கல்யாணத்தினுடைய வீடியோ லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், அதையும் பாருங்கள். இதே மாதிரி பல புதிய தகவல்களோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.